வணக்கம். இன்றைய தினம் நாம் இணைப்பில் இருப்பது கழுகை பற்றி தெரிந்து கொள்வதற்காக. கழுகு என்ன ஒரு பறவை, அதை பற்றி ஆம், அந்த பறவையும் மேலாண்மையில் தலைமை பண்புகளும் எப்படி இணைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றிய மெக்னாலே என்ற ஒரு நூலாசிரியர் எழுதிய இந்த புத்தகத்தில் பல வியக்கத்தகு விஷயங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளில் சிலவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் தி புஷ் என்ற ஒரு காணொளி இருக்கிறது, யூடியூபில் அது இருக்கிறது. நீங்கள் வேண்டுமானால் அதை முழுமையாகவும் பார்க்கலாம். அல்லது தி புஷ் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தை படித்தும் நீங்கள் உங்களுடைய தலைமை பண்புகள் பற்றிய குணநலன்களையும் மேம்படுத்தக்கூடிய வழிவகைகளை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது கழுகு, த eagle. நாம் அனைவரும் கழுகை ஆகாயத்தில் பறப்பதைத்தான் பார்த்திருக்கிறோமே தவிர தோளில் உட்கார்ந்திருப்பதையோ வீட்டுக்குள் வருவதையோ பார்த்ததில்லை. கழுகுகள் வித்தியாசமான பறவைகள். மிக உயரத்தில் தங்கியிருக்கும், மிக உயரத்தில் பறக்கும், இரையை குறிவைத்தால் கொத்தாமல் விடாது. அதுபோன்று சில குணாதிசயங்களை கொண்ட அந்த பறவையை ஏன் இங்கு இழுக்க வேண்டும் என்று உங்களுக்குள் ஒரு கேள்வி எழும். தலைமை பண்புகளிலும் இதை போன்று குறி தவறாத மேல்மட்ட மேலாண்மை சார்ந்த சில நபர்கள் எவ்வாறு பணிபுரிந்து அவர்கள் வெற்றி அடைகிறார்கள் என்பதை அதனோடு இணைத்து காட்டுகிறது இந்த புத்தகம். நேரம் இருப்பின் படித்து பாருங்கள். இப்பொழுது நாம் நம்முடைய நிகழ்வுக்கு வருவோம். கழுகுகள் காலங்காலமாக எங்கு இருக்கின்றன? மலை உச்சியில் இருக்கின்றன. இந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய கழுகுகள் தங்களுடைய இனப்பெருக்கத்தை எவ்வாறு செய்கின்றன? அங்கேயே முட்டை வைத்து அங்கேயே குஞ்சு பொரித்து அதன் பிறகு அங்கிருந்து எப்படி இங்கு வந்து சேருகின்றன அந்த கழுகு குஞ்சுகள்? இதுதான் இந்த புத்தகத்தின் மூலம். கழுகுகள் தங்களுடைய குஞ்சுகளுக்கு உணவை ஊட்டி விடுகின்றன அன்பால். ஆனால் கழுகுக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஒரு எண்ணம் உண்டு. வானில் உயர் பறப்பதில் என்னை மிஞ்ச யாருமே இல்லை என்ற நினைவில் அவை அந்த கழுகு குஞ்சுகளை பார்த்து எப்போது பறக்கப் போகிறீர்கள் என்ற துணியில் அப்படியே உணவை ஊட்டிவிடும். அந்த கழுகுக்கு ஒரு பெரிய வருத்தம், இந்த குஞ்சுகள் ஏன் போக மாட்டேன் என்கின்றன, இவை ஏன் பறக்க மாட்டேன் என்கின்றன என்று. ஆனால் அந்த குஞ்சுகளுக்குள்ளே ஒரு தயக்கம் என்னவென்றால், கூட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டால் திரும்பவும் கூண்டுக்குள்ளே வந்து விழுகின்றன.
அப்படியானால் ஐயையோ, இந்த கழுகுகள் வெளியே செல்லாமல் போய்விட்டால் இது பிறந்த பிறவிக்கு அர்த்தம் இல்லையே, கழுகுகள் வானுயர பறக்க வேண்டுமே, எப்படி பறக்கும்? ஆஹா, இந்த குழப்பத்திலும் இந்த கான்ஃப்ளிக்டில் நிறைய நேரம் அப்படியே உணவை ஊட்டிவிடும், போகும், வரும், வருத்தப்படும், பிறகு எப்படியாவது தள்ளிவிடும். இந்த சீக்வன்ஸ் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் இந்த கழுகுக்கு, இவ்வளவு நாள் நான் இவ்வளவு நேரம் இந்த உணவு ஊட்டிவிட்டு இவ்வளவு செய்து இவை ஏன் பறக்கவில்லை? பறக்கவில்லை என்றால் பிரயோஜனமே இல்லையே இவை கழுகாக பிறந்தது என்று ஒரு லேசாக ஒன்றே ஒரு குஞ்சை அப்படியே காலால் தட்டிவிட்டு கீழே செல்வதை பார்க்கிறது. அந்த கழுகு குஞ்சு கீழே போக போக அது பயத்தில் என்ன என்று தெரியாமல் இருக்கும் பொழுது வலது பக்க இறக்கை லேசாக விரிகிறது. ஓ, இந்த பக்கம் இறக்கை இருக்கிறதே என்று அப்படியே திரும்பும் பொழுது இடது பக்க இறக்கையும் விரிகிறது. பிறகு இறக்கைகளை பயத்தில் அப்படியே அடிக்க ஆரம்பிக்கிறது, அப்படியே பறக்கிறது. அதற்கு பிறகு பறப்பதை கழுகு நிறுத்துவதே இல்லை. இதே முறையில் மற்ற குஞ்சுகளையும் அந்த கழுகு தள்ளி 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 எல்லா குஞ்சுகளும் பறந்து வானில் வட்டமடிக்க பறக்கின்றன. அந்த நேரத்தில் அந்த கழுகுக்கு, ஆஹா, நம்முடைய குஞ்சுகள் அனைத்தும் கழுகுகளாகிவிட்டன, கழுகு கூட்டத்தில் சேர்ந்து விட்டன, இவை மிக உயரத்தில் பறக்கும் என்ற நம்பிக்கையோடு பறக்கிறது. இது முடியவில்லை. எப்படி என்றால், இது மேலாண்மை கருத்துக்களுக்கு ஒத்த கருத்தாக வருவதாக இந்த நூலாசிரியர் கூறுகிறார். என்ன கருத்து? அதாவது தலைமை பண்பில் இருப்பவர்களுக்கு அந்த தள்ளுதல், யாராவது தள்ளி ஒரு உத்வேகம் கொடுக்கும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் செயற்கரிய செயல்களாக இருக்கின்றன, அவர்கள் அனைவரையும் வெல்லுகிறார்கள் என்று. இந்த கழுகாக இருக்கக்கூடிய தலைமை செயல் அலுவலர்கள் வானில் பறக்கும் பொழுது எவ்வளவு உயரத்தில் இருந்து எங்கிருந்து பார்த்தாலும் எல்லாவற்றையும் வைத்த குறி தப்பாமல் நேராக சென்று இரையை கொத்தி வருவது அல்லவா, அதை போல எந்த ஒரு செயலையும் முனைப்பாக செய்து சரிவர முடிப்பதில் வித்தகர்களாகிறார்கள். அவர்களை போன்றவர்கள்தான் நிறுவனங்களுக்கு வேண்டும், நாட்டுக்கு வேண்டும் என்ற முறையில் இந்த புத்தகத்தில் சில கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவை அனைத்தும் நடக்குமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஏனென்றால் ஒரு கழுகு பறந்து வந்து அதைவிட 4 பங்கு இருக்கக்கூடிய ஒரு மீனை கொத்தி தூக்கி கொண்டு போகிறதே, அது எப்படி பறந்து அதை சாப்பிட்டு எப்படி உயிர் வாழ்கிறது? அதை போல ஒன்றுமே இல்லாத ஒரு தனி மனிதன் எப்படி அவ்வளவு மனிதர்களையும் வேலை வாங்கி அவர்களோடு இணக்கமாக இருந்து வெற்றி தோல்விகளை கண்டு செயற்கரிய செயல்களை செய்து சாதனைகளை படைக்கிறான். அதை போல கழுகுக்கு தேவை ஒரு புஷ், தள்ளுதல். ஒரு சிறந்த நிர்வாகிக்கு தேவை அதே போன்ற ஒரு தள்ளுதல் இருந்தால் வெற்றி வசப்படும் என்று கூறுகிறார்கள்.